உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிஃப், ரெஸ்பி ஃப்ரெஷ், ரெலிகஃப் உள்ளிட்ட மூன்று இருமல் மருந்துகள் தரமற்றவை என உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிஃப் இருமல் மருந்தை குடித்த மத்திய பிரதேசத்தில் இருபத்தி இரண்டு குழந்தைகள் கிட்னி பாதிப்பால் உயிரிழந்தனர். அதேபோல் ராஜஸ்தானில் நான்கு குழந்தைகள் மரணமடைந்தனர். இந்த மருந்துகளில் விஷப்பொருள் இருப்பதை மத்திய தரக்கட்டுப்பாட்டு அமைப்பு உறுதி செய்தது. இதனைத் தொடர்ந்து அந்த மூன்று மருந்துகளின் உற்பத்தி முடக்கப்பட்டதுடன் அவற்றின் அனுமதியும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து உலக சுகாதார நிறுவனம் வெளியிட்ட எச்சரிக்கையில், இந்த மருந்துகள் ஏதேனும் நாட்டில் புழக்கத்தில் இருந்தால் உடனடியாக சுகாதார அதிகாரிகளிடம் தெரிவிக்க வேண்டும் என்றும், முறைசாரா சந்தைகளில் விற்பனையாவதை கண்காணிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளது. மேலும் தற்போது இந்த மருந்துகள் இந்தியாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படவில்லை. ஆனாலும் இந்த மருந்துகள் ஏதேனும் நாட்டில் இருந்தால் அதை பயன்படுத்த வேண்டாம். பயன்படுத்தி இருந்தால் குழந்தைகளில் விஷத்தன்மை அறிகுறிகள் தோன்றினால் உடனடியாக மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற வேண்டும் என உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் தமிழக மருந்து உற்பத்தி தர கண்காணிப்பில் பெரும் குறைபாடுகளை வெளிப்படுத்தி பத்தாயிரத்து ஐநூறு தொழிற்சாலைகளை ஆயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு ஆய்வாளர்கள் மட்டுமே கண்காணிக்கும் தற்போதைய அமைப்பின் செயல்திறனில் கேள்வி எழுப்பியுள்ளது.